நாய்கள் கொடூரமாக தாக்கிய சம்பவத்தில் நாய்களின் உரிமையாளர் புகழேந்தி காலையில் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது அவரது மனைவி தனலட்சுமி மற்றும் அவரது மகன் வெங்கடேஸ்வரன் ஆகிய இருவரையும் ஆயிரம் விளக்கு போலீசார் கைது செய்திருக்கிறார்கள்.
தெருவில் நடந்து சென்ற சிறுமியை வளர்ப்பு நாய் கடித்ததில் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடைக்கு செல்வதற்காக அப்பகுதியில் நடந்து சென்றுள்ளார். அப்போது சுகந்த் என்பவர் வீட்டில் வளர்க்கப்பட்டு வரும் நாயை முறையாக பராமரிக்காததால் தான் இவ்வித அசம்பாவிதம் நடந்திருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பதினெட்டு வயதான விக்னேஸ்வரன் நேற்று காலை பால் வாங்கச் சென்றார். அப்போது பிரபு என்பவர் கட்டி போட்டிருந்த நாயை அவிழ்த்துவிட அது விக்னேஸ்வரனை துரத்தி துரத்தி கை, வயிறு உள்ளிட்ட இடங்களில் கடித்துள்ளது. பிரபு அங்கிருந்து கொண்டு வேடிக்கை பார்த்ததாகவும் நாயை தடுக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. புகாரின் பேரில் அவரை கைது செய்து போலீசார் விசாரிக்கின்றனர். வேறு யாரையும் கடிக்கும் முன்பு நாயை அப்புறப்படுத்த விக்னேஸ்வரன் கோரிக்கை வைத்துள்ளார்.
ஃபர்ஸ்ட் இதுக்கான ஆக்ஷனா என்ன எடுத்திருக்கீங்க?
கம்ப்ளைண்ட் என்னன்னா, இது முதல் முறையல்ல, பல முறை அந்த ஓனர்ஸ் வந்து லீஷ்ல கட்டி போடாமல் அதை திறந்து விடுது. கம்ப்ளீட்டா பாதுகாப்பாம வைக்காம இருக்கிறது ஒரு தவறு நடந்ததுனால தான் அவருக்கு மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு காவல்துறை மூலமா நடவடிக்கை எடுக்கணும். பொதுமக்களுக்கு இந்த ஒரு ஒரு ஆத்திரம் வரதான் செய்யறது. அதை நானுமே இன்னைக்கு பல்வேறு கோணத்துல நம்ம நடவடிக்கை கட்டாயத்துல இருக்கோம்.
அங்கே விளையாடிக் கொண்டிருந்த சரஸ்வதி என்ற ஒன்பது வயது சிறுமியை கண்டவுடன் விஜயலட்சுமியின் கையில் இருந்து விடுபட்ட நாய் துரத்திச் சென்று உடல் முழுக்க பதினாறு இடங்களில் கடித்துள்ளது. சிறுமியின் கதறலை கேட்டு அங்கிருந்தவர்கள் நாயை விரட்டியடித்தனர். சிறுமியை நாய் கடித்தது தொடர்பான புகாரில் நாய் உரிமையாளரை போலீசார் கைது செய்துள்ளனர்.